மேடையை மிக அற்புதமான முறையிலே மிகப்பெரிய சான்றோர் பெருமக்களாலும் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மிகப்பெரிய அந்த ஆத்மீகமாக இன்னைக்கு ஐயாவுடைய அந்த தமிழ் விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு வெளிவிழா நாயகன் ஐயா செழியன் குமாரசாமி அவர்களுக்கும் காஞ்சிராமையார் அவர்கள் இந்த விழாவுக்கு வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த அழகிய தமிழ் மகனுக்கு எங்கள் ஐயா கற்பகம் விநாயகம் அவர் பெயரை சொல்வதற்கு எனக்கு ஏன் மகிழ்ச்சி அப்படின்னா, விநாயகர் அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் சாமி பேர் வச்சாங்க. ஏன்னா முருகா முருகா முருகான்னு ஏன் கூப்பிட்டாங்கன்னா பெருமாளை தினமும் நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். எங்க தாத்தா எனக்கு பெருமாள் ஏன் பேர் வச்சார் அப்படின்னா பெருமாளே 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 கூப்பிடணும். ஆனா நீங்க பேர் எவ்வளவு அருமையான தமிழ் பெயர்களை எல்லாம் நாம மறந்துடுறோம். சுப்பிரமணியம்ன்றத சுப்பு.
அவர்களே, மற்றும் இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, அன்பு நண்பர்களே, குழந்தை செல்வங்களே, ஆசிரியர் பெருமக்களே, இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கத்துக்குரிய நீதியரசர் ஐயா.
அவர் காங்கிரஸை சேர்ந்தவர். ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுக்க முடியாது, உங்கள் மேல் பத்து வழக்குகள் இருக்கு போடுங்க. நீ எந்த பார்ட்டி? நான் காங்கிரஸ் பார்ட்டி. காங்கிரஸ்.
அடுத்ததாக நக்கீரர் தமிழ் சங்கத்தின் சிறந்த சமூக சேவை மற்றும் சட்ட சட்டப்பணிக்காக திரு பி சீனிவாசன் வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களுக்கு நக்கீரர் தமிழ் விருது வழங்கி பெருமை கொள்கிறோம். அடுத்ததாக நக்கீரர் தமிழ் சங்கத்தின் சிறந்த சமூக சேவைக்கான விருது ஆசிரியை திருமதி பிரேமா பழனி அவர்களுக்கு.